ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் mathimaran. வாங்க வேகமாக கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல யாரோ கறி வெட்டுற மாதிரி சீனை கட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தாங்க தெரியுது அது மனுஷன் கறின்னு சொல்லிட்டு யாரோ கொலை பண்ணிட்டு பாடியை டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. துண்டு துண்டாக வெட்டி அதை கேரி பேக்கில் கட்டி கைக்குப்பம்ங்கிற ஒரு ஏரியாவில் இருக்க ஒரு ஏரியில் போடுறாங்க. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. இவர் தாங்க நம்ம படத்தோட ஹீரோ. இவர் பேர் mathimaran. நான் ஹீரோனே சொல்லிக்கிறேன். ஹீரோ சோகமாக கிணத்துல கிணத்தடிக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கும்போதே குறைபாடோட தான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம ஹீரோ ரொம்ப குள்ளமாக இருப்பார், வளர்ச்சி கிடையாது. இவங்க அம்மா அப்பா இருக்க வரைக்குமே ஹீரோவுக்கு அந்த குறை தெரியாம தான் வளர்த்துருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா போனதுக்கப்புறம் எல்லாரும் அதை குறைய சொல்லியே சொல்லவும் இவருக்கு மனசு தாங்கலை. சரி இனிமேல் எதுக்கு வாழ்ந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு கிணத்துல விழுந்து சூசைட் பண்ணிக்கலான்னு குதிச்சிடுறாரு. குதிக்கும் போது அவங்க அப்பா சின்ன வயசுல சொன்னது ஞாபகத்துக்கு வருது. நானே இல்லைனாலும் உங்க அக்காவை நீதாப்பா நல்லா பாத்துக்கணும்னு சொன்னது ஞாபகத்துக்கு வந்தோடனே இவரே நீந்தி அடிச்சு எப்படியோ மேலே வந்துடுறாரு. அக்காவுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோட அக்கா காலேஜ் படிக்கும்போது அதே காலேஜில் வேலை பார்க்குற ஒரு ப்ரொஃபஸரை லவ் பண்ணி ஓடி போயிருப்பாங்க. அவங்க அக்கா இப்போ எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க எதுவுமே தெரியாது. அதனால ஹீரோவோட அக்காவுக்கு க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் அவள் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சா சொல்லுன்னு கேட்க அவங்க சொல்லவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. உன் காலில் வேணாலும் உழுவுறேன், தயவு செய்து சொல்லுங்க. கடைசியாக அது மாதிரி சென்னையில் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு ஹீரோவோட அக்காவோட ஹஸ்பண்ட் இப்போதைக்கு சென்னையில் வேலை பார்க்குற காலேஜோட அட்ரஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துட்டு ஹீரோவும் சென்னைக்கு போகிறாரு. சென்னைக்கு போய் ஒரு ஆட்டோவை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு பார்க்குறாரு. ஆட்டோக்காரர் அப்போ தான் மும்மரமாக நியூஸ் பேப்பரில் நியூஸ் படிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன படிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கைக்குப்பத்தில் இருக்க ஒரு ஏரியில் வந்து ஒருத்தவங்க மீன் பிடிக்கும்போது அந்த மீனோட வயிற்றுல ஒரு தங்க மோதிரம் கிடச்சிதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. அதை படிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி என்ன ஹீரோ வரவும் நீ எங்கேப்பா போனேன்னு கேட்க ஒரு மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், என்னை கொண்டு வந்து இறக்கி விடுங்கன்னு சொல்ல ஆட்டோக்காரன் கிளம்புறாரு. சீனை கட் பண்ணால் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை காட்டுறாங்க. அங்கே எக்கச்சக்கமான போலீஸ் ஜீப்லாம் வந்து நிற்கிது. என்னடான்னு பார்த்தா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு மர்டர் நடந்திருக்கு. அதாவது அந்த பொண்ணை யாரோ ரேப் பண்ணி ப்ரைவேட் பார்ட்டில் ஆசிட்லாம் ஊற்றி அந்த சோஃபா காணி அடிப்பாங்க இல்லையா, அந்த பஞ்சு மிஷினை வச்சு கொன்றுருக்காங்கன்னு தெரியுது, ரொம்பவே கொடுமைப்படுத்தி. இது முதல் கேஸ் கிடையாதுங்க. இதே மாதிரி ரேப் பண்ணி சோஃபாக்கு அடிக்கிற ஆணி அந்த பஞ்சு மிஷினை வச்சு கொன்ன கேஸு நாலஞ்சு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் யாரோ ஒருத்தன் தான் பண்ணுறான், ஆனால் அவனை கண்டுபிடிக்கவே முடியலையேன்னு போலீஸ்க்கும் பயங்கர டென்ஷன் ஆகுது. இதில் இன்னொரு நபரை காட்டுறாங்க. இவர் தாங்க ரமேஷ். இந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற வாட்ச்மேன்ட்ட விசாரிக்கிறப்ப வாட்ச்மேன்கிட்ட கொஞ்சம் தரக்குறைவாக மரியாதை இல்லாமல் பேசுகிறனால நான் உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் தர முடியாதுன்னு சொல்லிட்டு வாட்ச்மேனும் கோச்சிட்டு போயிடுறாரு. அப்படியே சீனை கட் பண்ண இப்போ ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பிரபாங்கிற ஒரு பொண்ணை பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பிரபாங்கிறவங்க யாரும் இல்லைங்க, அந்த ஸ்டேஷனில் தான் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஹீரோ அவரோட ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறாரு. அதை நமக்கும் காட்டுறாங்க. ஹீரோக்கு ஒரு அக்கா இருக்காங்க அக்கா இருக்காங்கன்னு சொன்னா இல்லையா, அது ஹீரோட அக்கா இல்லை, ஹீரோவும் அவங்க அக்காவும் சேர்ந்து ரெட்டை குழந்தைங்களா தான் பிறந்திருப்பாங்க. இருந்தாலும் அவங்க குள்ளமாக இருக்கனால ஹீரோ அக்கானே கூப்பிட்டுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேம் கிளாஸில் தான் படிப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ ரொம்ப குள்ளமாக இருக்கனால எல்லாரும் பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ படிப்பில் ரொம்பவே கெட்டிக்காரரு, ஃபஸ்ட் மார்க் தான் எப்போதுமே வாங்குவார். ஆனால் ஹீரோவோட அக்கா அந்த அளவு இல்லை, படிப்பில் கொஞ்சம் சுமார் தான். ஹீரோவோட அக்கா ரொம்பவே பயங்கர சப்போர்ட்டு. ஹீரோவை யாராவது கிண்டல் பண்ணால் இவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துடும். இப்படியே ஹீரோவோட வாழ்க்கை நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. ஸ்கூல் லைஃப்பை முடிச்சுட்டு காலேஜுக்கும் வந்து சேர்றாரு. காலேஜ்லேயும் எப்போதும் உருவ கேலி பண்ணுற மாதிரி ஹீரோ குள்ளம் குட்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணாலும் அந்த காலேஜில் ஹீரோவை வந்து ஒரு குறையாக பார்க்காம நார்மல் நபர் மாதிரியே பழகுற ஒரு பொண்ணு கிடைக்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணு கூட நம்ம ஹீரோக்கும் காதல் ஏற்படுது. இந்த பொண்ணு பேர் தாங்க பிரபா. இந்த பொண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க தான் நம்ம ஹீரோக்கு பேர். போலீஸாக இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த பொண்ணு தான். அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவோட ஏரியாவில் ஹீரோவுக்கு அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதியை யாரோ மர்மமான முறையில் கொலை பண்ணியிருப்பாங்கங்கிற நியூஸை இவர் பார்த்துட்டு இவர் இவர் சைட்லேருந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவருக்கு வந்து போ அவங்க அப்பா மாதிரியே ஒரு போஸ்ட்மேன் ஆகணும் தான் ஆசை. இருந்தாலும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுலேயும் பயங்கர ஆர்வம். போலீஸோட போக்குலேயே போய் இவரும் இவருக்கு என்னென்னலாம் தெரியுமோ அந்த டீட்டெயிலாம் கேதர் பண்ணி அந்த கொலையை யார் பண்ணியிருப்பான்னு இவர் சைடில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ காலேஜ் படிக்கும்போதே. சில ஹீரோ போலீஸ்க்கு முன்னாடியே அந்த கொலையை பண்ண கொலையாளி யாருன்னு கண்டுபிடிச்சி அதை போய் போலீஸ்கிட்டையும் சொல்லவுமே இவருக்கு பயங்கர பாராட்டு. நியூஸ் மீடியா எல்லாத்துலேயும் இவரோட ஃபோட்டோவை போட்டு இந்த கேஸை முடிக்க ஹெல்ப் பண்ண மாணவன் இவர் தான் சொல்ல எங்கே போனாலும் இவருக்கு பாராட்டு மழையாக தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஹீரோவோட அப்பா கிட்ட ஒரு நபர் வந்து பேசுகிறாரு. என்னங்க உங்கள் பொண்ணை படிக்க வச்சுட்டே போகிறீங்க, கால காலத்தில் டக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது தானே, என் பையனுக்கு உங்கள் பொண்ணை கொடுங்கன்னு பேச, இல்லைங்க என் பொண்ணு நல்லா படிக்கணும், இப்போதைக்கு அவளுக்கு கல்யாணம்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவங்க பொண்ணு பிள்ளைங்க மேலே நல்லா அக்கறையாக இருக்கார், நல்லா படிக்க வைக்கணுங்கிற எண்ணமும் நம்ம ஹீரோட அப்பாவுக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இங்கே ஹீரோவையும் ஹீரோயினையும் காட்டுறாங்க. அதாவது ஹீரோவையும் பவி பிரபாவையும் காட்டுறாங்க. ஸோ பிரபாவும் லவ் பண்ணுறாங்க, ஹீரோவுமே பிரபாவை லவ் பண்ணுறாரு. ஆனால் ரெண்டு பேரும் இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கல. ஹீரோ வந்து நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், ஆனால் அதை நாளைக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் அவ்வளோ கூட்டம். என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறிக்கிட்டு வந்தால் அந்த டேபிளில் ஒரு லெட்டர் இருக்குது, அதை எடுத்து படிப்பான்னு பார்க்குறா சொல்கிறாங்க அவங்க அப்பா. அவரும் எடுத்து படிக்கிறாரு. அப்போ தான் தெரியுது ஹீரோவோட அக்கா அவங்க படித்த காலேஜில் உள்ள ப்ரொஃபஸரை லவ் பண்ணி ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பாவுக்கு பயங்கர வருத்தம். நம்ம குடும்பத்தில் இது வரைக்கும் பொண்ணுங்களை யாருமே படிக்க வச்சதில்லை, நான் என் பொண்ணை படிக்க வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இப்படி தப்பான முடிவை எடுத்துட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஓடி போகிறதுக்கு முன்னாடி ப்ரெக்னெண்ட்டாக வேற இருந்திருக்காங்கன்னு தெரிய அவங்க அப்பா இன்னும் உடஞ்சி போயிடுறாரு. அவங்க அம்மா இதுக்கு மேலே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஹீரோக்குமே பயங்கர வருத்தம். ஹீரோ தனியாக போய் ஒரு இடத்துல அழுந்து முடிச்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்து பார்த்தா பயங்கர ஷாக்குங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் தூக்கு மாட்டி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க.
இவரு என்னென்னமோ பண்ணி காப்பாற்ற பார்க்குறாரு. ஆனால் இவர் ரொம்ப குள்ளமாக இருக்கனால இவர் காப்பாற்ற முயற்சி பண்ணுறதுக்குள்ளேயே அவங்க உயிர் பிரிஞ்சிருது. ஹீரோக்கு அவங்க அக்கா மேலேயும் பயங்கர கோவம். அவங்க அக்கா ஓடி போனனால தான் அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நம்ம எதுக்கு வாழணும்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் கிணத்துல விழுந்து சூசைட் பண்ணிக்கலாம்னு நினச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா உங்க அக்காவை நீ தான் பார்த்துக்கணும்னு முன்னாடி சொன்னது ஞாபகம் வரவே இப்போ அவங்க அப்பா அவங்க அக்காவை தேடி சென்னை வந்திருப்பாரு. சரி இப்போ எதுக்கு நான் போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ காலேஜில் லவ் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா ஒரு பொண்ணு பிரபான்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு இப்போ போலீஸ் ஆகியிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டேஷனுக்கு வந்து இதுதான் எங்கள் அக்கா ஒரு ஒரு ப்ரொஃபஸரோட ஓடி வந்தா இல்லையா, அவர் வேலை பார்க்குற காலேஜோட அட்ரஸ்ஸு. ஸோ எப்படியாவது அவங்க வீட்டை மட்டும் எனக்கு கண்டுபிடிச்சி தர முடியுமான்னு கேட்க அந்த பொண்ணு பயங்கர கோவமாக இருக்கா. என்னடா கோவம்னு பார்த்தா ஹீரோ அடுத்த நாள் வந்து நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு சொல்ல வந்தவர் வரவே இல்லையே, நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டாருன்னு நினச்சிட்டு பிரபாங்கிற பொண்ணு ஹீரோ மேலே கோவமாக இருப்பா. ஸோ இப்போ தான் நடந்த உண்மையெல்லாம் தெரியவே அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி சாரி கேட்குறா ஹீரோ கிட்டையும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொஃபஸரோட வீட்டையும் கண்டுபிடிச்சி கொடுக்குறா. ஹீரோவும் ப்ரொஃபஸரோட வீட்டை தேடி கண்டுபிடிச்சி கதவை தட்டினா கதவை திறக்கிறது ஹீரோவோட அக்கா தான். ஸோ இவ்வளோலாம் திட்ட முடியுமோ அந்த அளவு பயங்கரமாக திட்டுறாரு. உன்னால தான் அம்மா அப்பா இறந்து போனாங்க, கொஞ்சமாவது எங்களை பற்றி நீ யோசிச்சியா அப்படி இப்படின்னு சொல்ல அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அழு அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கும் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்ல குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. உடனே மேலே வந்து குழந்தைய பார்க்குறாரு. ஹீரோ கொஞ்ச நாளைக்கு அவங்க அக்கா வீட்டிலே தான் தங்கலான்னு இருக்காரு. ஸோ அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் காட்டுறாங்க. ரமேஷ்ங்கிற போலீஸ் ஆஃபீஸர் ஏசியும் அந்த கேஸை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து சேம் பேட்டர்னில் ரே ரேப் கேஸ் வந்து நிறையா நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் ரேப் பண்ணி மர்டரும் பண்ணிடுறாங்க. ஸோ குற்றவாளி யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல, சீக்கிரம் அதுக்கான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஏசி ரமேஷுங்கிற போலீஸ் ஆஃபீஸருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரமேஷுங்கிற போலீஸ் ஆஃபீஸர் வேலை பார்க்குறாரு இல்லையா, அந்த ஸ்டேஷனில் தான் நம்ம ஹீரோ லவ் பண்ணுற பிரபாங்கிற பொண்ணும் வேலை பார்க்குறா. ஸோ பிரபாவை பார்க்குறதுக்காக ஹீரோ ஸ்டேஷன் போக அங்கே ரமேஷ்க்கும் நம்ம ஹீரோக்கும் ஒத்து போகல, ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டையாகுது. ஏன்னா ரமேஷ் வந்து நம்ம ஹீரோவை குள்ளன்னு சொல்லி கிண்டல் பண்ணனால ஹீரோ கோவப்பட்டு ரமேஷை அடிச்சிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போகலை. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோட அக்கா வீட்டில் ஏதோ பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிட்டு பிரசாதத்தை பக்கத்தில் இருக்க பழகுன வீட்டுக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு வீடாக போய் கொடுக்குறப்போ ஒரு வீடு மட்டும் பூட்டி இருக்குன்னு சொல்லிட்டு பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் உள்ளே யாரோ ஆள் இருக்க மாதிரி தான் இருந்தது, ஆனால் தட்டுனா திறக்க மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்க இதை காதில் வாங்கின ஹீரோவோ என்ன நினச்சாருன்னு தெரில, வேக வேகமாக அந்த வீட்டுக்கு ஓடுறாரு. ஓடி கதவு திறந்து பார்த்தா உள்ளே ரெண்டு பேரும் தூக்கு மாட்டிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஹீரோ எப்படியோ அதை இதையும் உடச்சி உள்ளே போய் அவங்கள காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றிட்டு ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்க, இல்லைங்க என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருந்தோம், அவள் திடீர்னு காணாமல் போயிட்டா, ஆனால் என் பொண்ணு ஓடி போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த ஊரே ஓடி போயிட்டான்னு சொல்லுது, ஆனால் என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரிலப்பான்னு சொல்ல உடனே ஹீரோ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி தரது என் பொறுப்புன்னு சொல்கிறாரு.
ஹீரோவுமே கடைசியாக அவங்க பொண்ணு காணாமல் போகிறதுக்கு முன்னாடி எங்கே போனான்னு கேட்க அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க போனால் அதுக்கப்புறம் காணோன்னு சொல்ல அவங்க ஃப்ரெண்டு வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு அங்கே எந்த டயத்துக்கு அவங்க இன்விடேஷன் கொடுக்க போனாங்களோ அந்த டயத்தில் போய் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குல்ஃபி வண்டிக்காரர் அந்த சைடாக போக, நீங்கள் டெய்லி இந்த டயத்துக்கு தான் இங்கே வருவீங்களான்னு கேட்க அவரும் ஆமாங்கிறாரு. இந்த டேட்டில் இந்த தேதியில் இந்த மாதிரி ஒரு பொண்ணு நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோவையும் காட்ட, நான் அந்த பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு ஒரு நபரோட காரில் ஏறி போணுச்சுன்னு சொல்ல, அந்த கார் என்ன கலர், அந்த காரோட நம்பர் எதுவும் தெரியுமான்னு கேட்க நம்பர்லாம் தெரியாதுங்க, அது ஒரு ப்ளூ கலர் கார்னு சொன்னோன்னே பக்கத்தில் இருக்கிற பிரபாக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகுது. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக நிறைய ரேப் அண்ட் மர்டர் கேஸ் நடக்குது, அதில் இந்த ப்ளூ கலர் கார் தான் எல்லா கேஸ்லேயும் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்ல, அப்போனா அந்த எல்லா கேஸோட ஃபைல் டீட்டெயில்ஸையும் கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ அதெல்லாம் வாங்கி பார்த்தா ஹீரோக்கு பயங்கர ட்விஸ்டெல்லாம் ரிவீல் ஆகுது. இறந்து போன எல்லா விக்டிமுமே காமனான ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் ஒன்று வந்து எல்லாருமே இறந்து போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் புதுசாக வீடு ஷிஃப்ட் ஆகி வந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இறந்து போகிறதுக்கு சில மாதங்கள் சில வாரங்களுக்கு முன்னாடி புதுசாக சோஃபா வாங்கியிருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ அந்த சோஃபா எந்த கம்பெனியில் வாங்கினாங்கன்னு சொல்லி விசாரித்தா இறந்து போனவங்க எல்லார் வீட்லேயுமே சோஃபா டெலிவரி பண்ணது ஒரே ஆள் ஒரே கம்பெனிலேருந்து தான் வாங்கியிருக்காங்கன்னு தெரிய வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னும் நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும்னா ரீசெண்டாக நடந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் ரேப் கேஸ் இருக்கு இல்லையா, அதில் விக்டிமாக வாட்ச்மேன் இருப்பார்ல, அவரை நான் விசாரிக்கணும்னு சொல்ல நம்ம ரமேஷ் போலீஸ் அவரும் அவரெல்லாம் நான் விசாரிச்சுட்டேன், அவர் ஒன்றும் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாருன்னு சொல்ல, இல்லை சார் நான் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறாரு. வாட்ச்மேன்ட்ட ரொம்பவே மரியாதையாக பேசவும், இந்த மாதிரி மரியாதையாக பேசினா கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு என்ன தம்பி வேணும், எந்த கேள்வினாலும் கேளுங்கன்னு கேட்க, அப்பார்ட்மெண்ட்டில் கொலை நடந்த அன்னைக்கு நைட்டு சந்தேகம் படும்படியாக யாரையாவது பார்த்தீங்களான்னு கேட்க, ஆமாம் தம்பி எனக்கு தெரியாமல் ஒருத்தன் மறைஞ்சு மறைஞ்சு உள்ளே போய் ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சான், நானும் பின்னாடியே துரத்திட்டு போய் அந்த ஃப்ளாட்டையும் கதவை தட்டினேன், உள்ளேருந்து ஒரு வீட்டம்மா அவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தாங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. சரின்னு நான் வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல, அவர் வந்து கார் நம்பர் எதுவும் டீட்டெயில் பண்ணீங்களா பார்த்தீங்களா, கார் நம்பர் தெரியுமான்னு கேட்க, அது ஒரு ப்ளூ கலர் கார், அந்த கார் நம்பரும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நம்பரோட சொல்லிடுறாரு. அந்த கார் நம்பர் சொன்னோன்னே தான் இவங்களுக்கு இன்னொரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. முந்தா நாள் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சந்தேகத்துக்கு படும்படியாக ஒரு ப்ளூ கலர் கார் இந்த நம்பரில் கைக்குப்பம் ஏரிக்கு பக்கத்தில் நிற்கிதுன்னு ஒருத்தர் சொன்னாருன்னொன்னே ஹீரோக்கு எப்போ தாங்க இன்னொரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. ஹீரோ வந்த புதுசில் ஒரு ஆட்டோ டிரைவர் நியூஸ் படிச்சுக்கிட்டு இருந்தார் இல்லையா, கைக்குப்பம் ஏரியிலேருந்து ஒருத்தவங்க மீன் பிடிக்கும்போது அந்த மீனோட வயிற்றுல தங்க மோதிரம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு சந்தேகம் வரவே உன்னோட போலீஸ் ஃபோர்ஸ்லாம் கூட்டிகிட்டு அந்த ஏரிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டு ஆளுங்களை வச்சு ஏரியில் தேடுனா அங்கே டெட் பாடியை யாரோ துண்டு துண்டாக வெட்டி டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ ரமேஷ் ஆல்ரெடி நம்ம ஹீரோ மேலே தான் கோவத்தில் இருந்தார் இல்லையா, எப்படா நீ எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக கண்டுபிடிக்கிற, அப்போ நீ தான் கொலை பண்ணி இதெல்லாம் போட்டியான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. அங்கே வந்த ஏசியோ ஹீரோவை பற்றி எடுத்து சொல்கிறாரு. பல வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கிராமத்தில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு மர்டர் கேஸ், அப்போ எனக்கு இந்த பையன் தான் ஹெல்ப் பண்ணா, இவன் நல்ல மூளைக்காரன், இவனை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ ஹீரோவும் இந்த கேஸில் இப்போ அஃபிஷியலாகவே இன்வால்வ் ஆகியிருக்காரு. ஹீரோக்கு இப்போ இன்னொன்று காமன் ஃபேக்டர் ஒன்று கிடச்சிருக்கு இல்லையா, இறந்து போன எல்லா விக்டிமும் இறந்து போகிறதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி சோஃபா வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இறந்து போனவங்க எல்லார் வீட்டுக்குமே சோஃபா டெலிவரி பண்ண வந்தது ஒரே ஆளுங்கிறதும் தெரிய வருது. அந்த கம்பெனிக்கு போய் சோஃபா டெலிவரி பண்ண ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சி அரெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்களோட பேட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கு வந்து விசாரிக்கிற பொண்ணுங்களில் யார் ஈஸி டார்கெட்டுன்னு பார்த்து வச்சுக்கிறாங்க. பார்த்து வச்சுக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு இவரே சோஃபா டெலிவரி பண்ண போவார். பொண்ணை போயிட்டு சோஃபாலாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவரோட ஃபோனை அங்கேயே வச்சுட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் அவரோட இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோன் அடித்து, இந்த மாதிரி நான் ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன், இந்த நேரத்தில் இந்த டயத்துக்கு இந்த இடத்துக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தனியாக வர சொல்லி அவங்கள கடத்திட்டு போய் ரேப் பண்ணி கொலை பண்ணி இதே பொழப்பாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி தெரிய வருது. ஸோ அந்த ஆளை ஹீரோ பிடிச்சி கொடுத்துட்றாரு. ஸோ இவர்கிட்ட உண்மையெல்லாம் கறந்து பார்த்தா, இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன்னு மட்டும் நினைக்காத, எனக்கு மேலே இன்னொருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இன்னொருத்தன் பேரை சொல்லுன்னு கேட்டால், நீ ச செத்தாலும் அந்த உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொல்ல, அப்போ சாவுடான்னு சொல்லிட்டு இவருக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொல்ல பார்க்குறாங்க. ஸோ சாவை பார்த்தோன்னே யாருக்கும் தானே பயம் வரும். இவர் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு மோதிரத்தை எடுத்து நம்ம ஹீரோட கையில் கொடுத்துட்டு இறந்து போகிறாரு. ஹீரோக்கு ஒன்றும் புரியலை, எதுக்கு இந்த மோதிரத்தை நம்மள்கிட்ட கொடுத்தான்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை ஒத்து பார்த்துக்கிட்டே அவங்க அக்கா வீட்டுக்கு போனால் அவங்க வீட்டில் இருக்க ஃபோட்டோ ஃப்ரேமை பார்க்குறாரு. அவங்க அக்கா ஹஸ்பண்டோட கையில் இதே மாதிரி ஒரு மோதிரம் இருக்குது. ஸோ அந்த கொலைகாரனோட பார்ட்னர் நம்ம அக்கா வீட்டுக்காரனு தான் தெரிஞ்ச உடனே ஃபேக்ட்ரியில் போய் அவங்க அக்கா வீட்டுக்கார்கிட்ட பேசுகிறப்ப, ஆமாம் நான் தான் இதெல்லாம் பண்ணுறேன், உங்க நீ இதெல்லாம் போலீஸ்கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கேன் உங்கள் அக்காவையும் போட்டு தள்ளிடுவேன்னு சொல்லி மிரட்டி வைக்க, இதெல்லாம் பேசிட்டு வெளில வரப்போ ஹீரோயினும் அதாவது ஹீரோட அக்காவும் இதெல்லாம் கேட்டுடுறாங்க. ஸோ அடுத்த நாள் எதுவுமே தெரியாத மாதிரி வில்லன் கேஷுவலாக வீட்டில் உட்காந்துருக்கப்ப நம்ம ஹீரோயினுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதாவது ஹீரோட அக்காவுக்கு ஜூஸில் விஷத்தை கலந்து கொடுத்துற அவ அதை அவர் அதை குடிச்சிட்டு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே வந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸோ, நீங்கள் எந்த வருத்தமும் படாதீங்க, நீங்கள் ஒரு நல்லது தான் பண்ணியிருக்கீங்க, உங்கள் மேலே எந்த கேஸும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாடியை டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹீரோ ஹீரோவோட அக்காவும் அவங்க குழந்தைய தூக்கிட்டு ஹீரோவோட அவங்க சொந்த ஊருக்கே மறுபடியும் போயிடுறாங்க. ஹீரோ அவங்க அப்பாவோட வேலையான போஸ்ட்மேன் வேலையே பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயின் தான் படிச்சிருக்காங்க இல்லையா, அதே ஸ்கூலில் ஒரு டீச்சராக வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இப்படியே நல்லபடியாக அவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ எப் இந்த படத்தோட மெயின் விஷயமே யாரையும் உருவ கேலி பண்ணக்கூடாதுங்கிறத வச்சு தான் எடுத்திருக்காங்க. இடையில இன்வெஸ்டிகேஷனையும் கலந்து நல்லாவே இந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனலோட லிங்க்கையும் கொடுத்துருக்கேன், அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.